திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் கடக ராசி உண்டான டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு இந்த மாதம் நன்மைகளை உண்டான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு இந்த மாதம் பாருங்க மூணு கிரகங்கள் வக்ரம் குரு வக்ரம் செவ்வா வக்ரம் அதே போல் பார்த்திங்கன்னா புதனும் வக்ரமாகிறார் இயற்கையாகவே உங்களுடைய இதுதான் ராசி ராசி இந்த ராசிக்குள்ளேயே பார்த்துட்டிங்கன்னா செவ்வா வந்து நீசமாக இருக்கிறார் இல்லைங்களா இப்போ செவ்வாய் யார் உங்கள் ஜாதகத்துலேன்னா பத்தாம் அதிபதி தொழிலை கொடுக்கக்கூடியவர் அது மட்டும் இல்லாமல் அஞ்சுன்னு சொல்லக்கூடிய குடும்ப ஒற்றுமை குழந்தை குலதெய்வம் உங்களுடைய அதிர்ஷ்டம் இதெல்லாம் சொல்லக்கூடியது உங்களுக்கு செவ்வாய் தான் இந்த கடகராசிக்கு செவ்வாய் இது வரைக்கும் ஆறாம் தேதி வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா நீசமாக இருந்தார் அப்போ என்ன ஆயிருக்கு தொழிலில் பெரிய வளர்ச்சி இல்லை வருமானம் குறைவாக இருக்கிறது குடும்பத்தில் சில சில சண்டை சச்சரவு பிரச்சனைகள் மனக்குழப்பங்கள் இதெல்லாமே ஏற்பட்டு இருக்கும் ஆனால் தான் இருப்பார் ஆனால் ஆறாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா வக்ரம் ஆகிறார் வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு நீச கிரகம் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை அடையும் இது வந்து ஒரு ரூல்ஸ் மாதிரி நீசனை நீசன் பார்த்தால் உச்சம் உச்சனை உச்சன் பார்த்தால் நீசம் அப்படிங்கிற சில விதிமுறைகள் இருக்கு அதில் நீசம் பெற்ற கிரகம் உங்களுக்கு வக்ரம் பெற்றால் கண்டிப்பாக அது உச்சத்தை தொடக்கூடிய ஒரு பலனை கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் போகும் அப்போ தொழில் வளரும் ஆறாம் தேதிக்குள்ள தொழில் வளர்ச்சிகள் உண்டு குடும்ப ஒற்றுமை உண்டு குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் நிச்சயமாக கிடைக்கும் குழந்தைகளுக்கு உண்டான விஷயங்கள் குழந்தைகள் மூலமாக தேவைப்படக்கூடிய ஒரு என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சிருப்பீங்க இல்லைங்களா அதெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவர்கள் மூலமாக ஒரு பெயர் புகழ் ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யும் எப்பவுமே அஞ்சாம் இடம் ஜாதகம் என்னதா பலமாக இருந்தாலும் நிறைய யோகங்கள் இருந்தாலும் அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அந்த இடம் நல்லா இருந்தால் தான் ஜாதகர் அந்த ஜா மாதகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நல்லதையும் அனுபவிப்பார் எல்லா யோகத்தையும் அனுபவிப்பார் உண்மை அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் அடுத்தது சூரியன் இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன் இப்போ உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் தான் இருக்கார் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஆறாம் வீட்டுக்கு போயிருக்கார் அப்போ ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு சூரியன் பணம் பொருளாதாரம் குடும்பம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து சூரியன் அப்போ அவர் வந்து அஞ்சாம் வீட்டில் பொழுது ஓரளவுக்கு தொழிலே கேட்டாலும் ஏதாவது ஒரு வகை வழியில் கடந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா பண வரவோ ஏதாவது வருமானத்துக்கு உண்டான விஷயங்கள் பொருளாதாரத்துக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் இந்த சூரியன் மூலமாக நமக்கு ரோல் பண்ணி கொடுத்துருப்பார் இப்போ அவர் வந்து ஆறாம் வீட்டுக்கு போக போகிறார் ஆறாம் வீட்டுக்கு இரண்டு ஆறு தொடர்பு ஏற்பட்டாலே பார்த்துக்கோங்க வேலை வாய்ப்புகள் நல்ல சம்பளத்தோட நல்ல வருமானத்தோட வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு ஒரு இடமாற்றம் பண்றீங்க வேலை ஆக வந்து ஒரு இடம் விட்டு ஒரு இடம் மாற்றம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா இந்த பதினஞ்சாம் தேதிக்கு மேல கொஞ்சம் மூவ் பண்ணும்போது நிச்சயமாக நடக்கும் இருப்பினும் ஆறில் சூரியன் வரும்பொழுது கடன் நோய் வழக்கு இதெல்லாமே சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்ப இதற்காக நோய்க்காக செலவு செய்ய வேண்டியது அல்லது கடன் கட்ட வேண்டிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்டு உத்தியோகம் சார்ந்தது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா நிச்சயமாக ஒரு இடம் மாற்றத்துக்கு அப்புறம் நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது தேடி வரும் அடுத்தது புதன் இந்த புதன் பாருங்க உங்களுக்கு மூணு மற்றும் பனிரெண்டாம் அதிபதி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அஞ்சாம் தான் இருக்கிறார் அதுவும் அதே இடத்துல தான் இருப்பார் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து வக்ரத்தில் இருக்கார் பொதுவாக பாருங்கள் உங்கள் ஜாதகத்தில் புதன் வக்ரமானு பார்த்துக்கோங்க புதன் வக்ரமாக இருந்தால் ஒரு வெளிநாடு பயணங்களோ அல்லது சகோதரர்கள் மூலம் உதவிகளோ ஒரு கம்யூனிகேஷன் லெவல் உங்களுடைய தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாகிறது நிறைய பேருடைய பழக்கங்கள் அதிகமாகிறது புதிய புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கறது ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறது ஒரு நிம்மதியான தூக்கம் அதாவது புதன் வக்ரமாக உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இதெல்லாம் நடக்கும் வக்கரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் சகோதரர்கள் மூலமாக கொஞ்சம் சின்ன சின்ன க மனக்கசப்புகள் அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதை செஞ்சாலும் யோசித்து செய்யுங்க கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க கொஞ்சம் காரியங்கள் எல்லாமே தடையானாலும் பரவாயில்ல ஏன்னா உங்களுக்கு அவர் வந்து ஒரு பதினஞ்சாந்தேதி வரைக்கும் தான் இருக்கார் தடையானாலும் பரவாயில்ல கொஞ்சம் பொறுமையாக செய்கிறது நல்லது ஓகேங்களா அடுத்தது பாருங்கள் சுக்ரன் இந்த சுக்கரனை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி அப்போது கடகராசிக்கு சுக்கரன் நேராக உங்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார் யார் ராசியில் பத்தாம் அதிபதியான செவ்வாய் இருக்கார் அதே போல் அவரே உங்களுக்கு வந்து அஞ்சுன்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது அப்போ சுக்கரனும் செவ்வாயும் பார்த்துட்டா வீடு சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் நல்ல லாபங்கள் அல்லது வீடு மனை சொத்துக்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு சுக்கரன்னா லக்ஸரியான காரெல்லாம் சொல்லுவோம் போல் சொந்த வீடு அமைப்பு எல்லாமே சுக்கரன் தான் அதே போல் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா நிலங்கள் கனரக வாகனங்களை சொல்கிறது இதெல்லாமே செவ்வாய்க்கு வந்தது நிலங்கள் வாங்குறது ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் இதெல்லாமே செவ்வாய்க்கு அப்போ நேருக்கு பார்க்கும் பொழுது உங்களுக்கு செவ்வாய் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக ஆறாம் தேதிக்கு மேலே வர்றதுனால இந்த சுக்கரனுடைய பார்வையும் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் சுக்கரன் நாலாம் அதிபதி அவர் வந்து உங்களுக்கு கேந்திரம் இ ஏற்கனவே ஒரு கேந்திராதிபதி தான் கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்தால் யோகம் விபரீதம் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவோம் அப்ப கேந்திராதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு இருக்கிறார் இது அவருடைய வீடு இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய வீடு ஏழாம் வீட்டுல வந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக வீடு மனை சொத்து சகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு கணவர் மூலமாக மனைவி மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் வரும் அல்லது அம்மா மூலமாக பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வர்றது இருக்குன்னா அதுவும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே உண்டு ஏழு சுக்கரன் இருக்கும்பொழுது குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் குடும்பத்தில் ஏதாவது பொண்ணு பார்க்கறது எதிர்பார்த்த வரன் கிடைக்கிறது இப்படிங்கிறது எல்லாமே இருக்கும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை அடுத்தது பாருங்கள் சுக்ரன் பதினொன்றாம் அதிபதி லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்ப பதினொன்றாம் அதிபதியானவரும் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்கள் ஜாதகம் மூலமாக உங்கள் பார்ட்னருக்கு லாபம் அது கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் விபரீதமாக லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு அல்லது பார்ட்னர் போட்டு தொழில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்கள் இருவருக்குமே ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சுக்கர பகவான் அடுத்தது நான் இயற்கையாக சொல்லியிருக்கவங்களுக்கு குரு இந்த குரு பாருங்க உங்கள் ஜா நம்ம எல்லாமே கொடுத்துருப்போம் குரு வக்கர பயிற்சின்னா என்ன சனி வக்கர பயிற்சினால் என்ன இது பயிற்சி அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து வீடியோவில் கொடுத்துருப்போம் இப்போ உங்களுக்கு குரு இந்த குரு வந்து வக்கரத்தில் தான் இருக்க போகிறார் இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி அப்போ ஒன்பது அப்படின்னா நம்ம எதை எடுத்துக்கலாம் அப்படின்னா பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் உயர்கல்வி அப்பா இதெல்லாமே அப்போ உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் இது சார்ந்த விஷயங்கள் சாதகமாக நடந்துகிட்டு இருக்கும் அல்லது உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் இதெல்லாமே தாமதப்படுத்துங்க ஏதாவது அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது பேச்சுவார்த்தைகள் இருக்கிறது ஆனா இப்ப தான் பிரச்சனையே வரும் ஏன்னா எந்த கிரகங்கள் வந்து வீக் ஆகுதோ அப்போதான் அந்த பிரச்சனையை நமக்கு இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்போ அதெல்லாம் வந்துதான் கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க குரு வக்ரம் நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் நம்ம அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்கிறது ஒரு சிறப்பானதாக இருக்கும் அதே போல் ஆறாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு வக்ரமாகிறார் ரெண்டாம் அதிபதி ஆறுக்கு வரார் அப்போ ரெண்டு ஆறு மற்றும் குருன்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல தொடர்பு ஏற்படுத்தும் பொழுது கொஞ்சம் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல வருமானத்தோட நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு குரு உங்கள் ஜாதத்தில் வக்ரம் இல்லைன்னா பண இழப்புகளோ உங்கள் லாபங்கள் வரக்கூடிய லாபங்கள் கொஞ்சம் இழப்பதற்கு உண்டான வாய்ப்புகளோ மூத்த சகோதரர்கள் மூலமாக சில சில மனக்கசப்புகளோ ஏற்படும் அதனால் குரு வக்ரம் இல்லைன்னா பெருசாக லாபத்தை எதிர்பார்க்க வேண்டும் அதே போல ஏன்னா கடகமே எப்படா அவங்க வெளியே போவாங்க தான் இருக்குது அஷ்டமச்சனி எப்படா வெளியே போகிட்டு இருப்பினும் தசா புத்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு அஷ்டமச்சனியால் பாதிப்புகளே இல்லை நிறைய ஜாதகத்தை நல்ல சொன்னதுனால நான் சொல்கிறேன் நல்ல தசைகள் நல்ல புத்தி அதே போல பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்துக்கு யோக கிரகங்கள் இயற்கை கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க அவங்கெல்லாம் தசை புத்தி நடந்துட்டு இருக்கும்போது இந்த அஷ்டம பெரிய பாதிப்புகள் இல்லை சனி பகவானுக்கு பகையாக இருக்கக்கூடியவரோ அல்லது ஜாதகத்துக்கு அப்போசிட்டாக இருக்கக்கூடிய புத்தி நடக்கிற காலத்தில் மட்டும்தான் கடகராசிக்கு ப பாதிப்புகள் அதிகமாக இருக்குது அதுதான் உண்மை இப்போ அப்படியே பார்க்கும் பொழுதும் குரு வக்கரத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக போங்க லாபம் இது கொடுக்குற அது கொடுக்குற ஒரு அமௌண்ட் போட்டால் பத்து அமௌண்ட் வருது அதனால் நம்ம அந்த வேலையில செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணவே வேண்டாம் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல கேது இருக்குது அப்போ மூணில் கேது பொழுது ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது எம்எல்எம் சம்மந்தப்பட்டது சீட்டு சம்மந்தப்பட்டது யாரோ ஒருத்தர் நம்பி பணம் கொடுக்கறது பிறந்தவங்களுக்காக ஏதோ ஒரு பண உதவிகள் செய்கிறது அல்லது பணத்தை வாங்கிட்டு அவங்க அவங்கக்கிட்ட கிட்ட அவமானப்படுறது இதெல்லாமே மூணில் கேது இருந்து பண்ணி கொடுக்கும் மூணில் கேது இருந்தால் முயற்சிகள் அதாவது நீ எப்படி இருக்கிறீங்க உங்களுடைய சூழ்நிலைகள் என்ன இதற்கு எவ்வளோ பொறுமைகள் தேவை உங்களுடைய ஞானம் என்ன அப்படின்னு சொல்கிறது எல்லாம்தான் தான் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஆனா இப்போ உங்களுக்கு அஷ்டமசனியோட சேர்ந்து நடக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்து பண்ணுங்க அப்படிங்கறத உண்மை நேரம் குருவுடைய பார்வை கேதுக்கு மேல பெறுறதுனால குரு வக்கரமாக இருந்து பார்வை பெற்றாலும் குருவுக்கு உண்டான தன்மை தன்மை தான் வக்கரமா இருந்து பா நிறைய பேர் கேள்விகளை கேட்பாங்க குரு வந்து வக்கரம் வக்கர பார்வை எதாவது ஏதாவது பாதிப்புண்டா அப்படின்னு கேட்பாங்க அப்படிலாம் கேட்டாங்க அப்படிலாம் கிடையாதுங்க குரு எந்த இடத்தில் இருந்தாலும் இருக்கின்ற இடத்தை கெடுப்பார் பார்க்கின்ற இடத்தை கொடுப்பார் அது திடிசூனியமாக இருந்தாலும் சரி முடக்கானாலும் சரி வக்கரமானாலும் சரி அதே போல அஸ்தங்கதமே ஆனாலும் சரி அஸ்தங்கதம் வலு இல்லைன்னு அர்த்தம் நீசமானாலும் வலு இல்லைன்னு அர்த்தம் ஒலி இல்லைன்னு அர்த்தம் இப்படி எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த பார்வைக்கு பலன் உண்டு அதாவது அது நல்ல இடத்தில் நல்ல நிலையில் இருந்ததுன்னா ஃபுல்லாக நூறு பர்சன்டேஜ் அந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்கும் கொஞ்சம் பாதகமாகவோ கொஞ்சம் அஷ்டங்கதம் இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குமே தவிர அந்த குரு பார்வை நமக்கு கெடுதலை செய்யவே செய்யாது அப்போ குருவினுடைய பார்வை கேது மேலே இருக்கிற வைக்கோ உங்களுக்கு ஞானம் இறை வழிபாடு ஆன்மீகம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட குருமார்களை நிறைய சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நிச்சயமாக உண்டு கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொழில் நல்லாயிருக்கும் வருமானம் நல்லா இருக்குது உத்தியோக மாற்றங்கள் ஏதாவது இருக்குன்னா அதை பண்ணுங்க மற்ற வேறு எதுலையுமே நீங்கள் கான்சென்ட்ரேஷன் பண்ணவே வேண்டாம் ஒரு உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய இடம் நல்லா இருந்து ஷேர் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதம் ஒரு ஜாக்பாட் மாதமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருடிகளை சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்